சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், எதிரியை குறித்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நமக்குள்ளே இருக்கிற எதிரியை தான் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கும் நம்ம சிம்சோனை தான் பார்க்கிறோம். நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 8வது வசனம். சிங்கத்தின் உடலுக்குள்ளே தேன் கூட்டமும் தேனும் இருந்தது. அவன் அதை தன் கைகளில் எடுத்து சாப்பிட்டு கொண்டே நடந்து தன் தாய் தகப்பனிடத்தில் வந்து அவர்களுக்கு கொடுத்தான். இப்போ இது நம்ம ஏற்கனவே தெரியும். சிம்சோன் தன் சொந்த கைகளினால எந்த ஆயுதமும் இல்லாமல் சிங்கத்தை கிழிச்சு போடுறார். இவர் எங்கே போய்கிட்டு இருக்கிறாருன்னா, திம்னாத்தில் ஒரு பெலிஸ்தருடைய ஒரு பெண்ணை வந்து இவர் கண்களுக்கு பிரியமாக இருக்குது அப்படின்ட்டு அவர் தாய் தகப்பக்கிட்ட சொல்லி பெண் பார்க்கறதற்காக தாய் தகப்பன் சிம்சோன் 3 பேரும் போகிறாங்க. அப்போது ஒரு திராட்சை தோட்டத்துக்குள்ளே போகும்போது சிம்சோனுக்கு எதிரிட்டு வந்த இந்த சிங்கத்தை சிம்சோன் கிழிச்சு போட்டுட்டு பெண் பார்க்குற இடத்துக்கு போகிறார். அங்கே போகிறாரு, அந்த பெண்ணுடைய அப்பா கிட்டெல்லாம் பேசுகிறாரு, எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. இப்போ திரும்ப வந்துட்டு அவர் என்ன செய்கிறாரு, திரும்பவும் அந்த பெண்ணை மனம் முடிக்கிறதுக்காக திரும்பவும் போகிறார். அப்படி திரும்ப போகும்போது தான் அவர் வந்து அந்த சிங்கத்தின் உடலில் இருக்கிற தேனை பார்த்து அதை சாப்பிட்டுக்கிட்டே போகிறார். இதுதான் வந்து சூழ்நிலை, அந்த இடத்துல நடந்த காரியம். இல்லை பார்த்தீங்கன்னா, சிம்சோன் முதல் தடவை போகும்போது அவர் இருதயமெல்லாம் அந்த பெண்ணுடைய அப்பா ஒத்துக்குவாரா, அந்த பெண் வீட்டார் வந்து ஓகே சொல்லிடுவாங்களா, நமக்கு அந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்களான்னு அவர் சிந்தனையெல்லாம் ஒரு காரியத்தில் ஃபோக்கஸ்டாக இருந்தது. அதனால் அவருக்கு வந்து ஐயோ சிங்கம் வந்துச்சு, நம்ம கையில் ஆயுதம் இல்லையே, நம்ம என்ன செய்ய போகிறோன்னு அவருக்கு அது வந்து ஒரு பெரிய இதாகவே தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஆவியானவர் அவருக்குள்ளே இறங்குனதுனால அந்த பலனே அவருக்கு என்ன செய்தது, இந்த ஒரு ஸ்ட்ரகிளை, இந்த ஒரு பிரச்சனையை நம்மளால் எதிர்த்து நிற்கலாம் அப்படின்ட்டு அவர் கிழிச்சு போட்டுட்டு போகிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் திரும்ப வந்து இப்போ கல்யாணம் முடிக்க போகிறார். இப்போ பொண்ணு ஓகே ஆயிடுச்சு, பொண்ணு வீட்டில் எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க, போனால் கல்யாணம் தான், செலிப்ரேஷன் மோடில் இப்போ வந்து சிம்சோன் போய்கிட்டு இருக்கிறார். இப்போ 8வது வசனம், சில நாளைக்கு பின்பு அவன் அவளை விவாகம் பண்ண திரும்பி வந்து சிங்கத்தின் உடலை பார்க்கிறதற்கு வழி விலகி போனான். அப்போ சிங்கத்தின் உடல் வந்து அந்த இடத்துல இல்லை, நம்ம அன்னைக்கு கொண்டு போட்டோமே அந்த சிங்கம் எப்படி இருக்கு, அந்த சிங்கம் இங்கே தானே செத்து கிடந்துச்சு அப்படின்னு பார்க்கறதற்காக சிம்சோன் அவன் போய்கிட்டு இருந்த பாதையிலிருந்து விலகி அந்த சிங்கத்தை பார்க்க போகிறான். அப்படி பார்க்க போனால் அங்கே தேனு, அப்பா ஃப்ரெஷ்ஷு ஆர்கானிக் தேன், அதனால் அதை எடுத்து சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டே வந்து சிம்சோன் வந்து போகிறார். அப்போது ஒரு ஃபோக்கஸ்டாக போகும்போது சிம்சோனுக்கு சிங்கம் கூட தடையாக தெரியலை. ஆனால் ஒரு செலிப்ரேஷனில் போகும்போது சிம்சோனுக்கு அந்த தேனு ரொம்ப இனிமையாக தெரிஞ்சது.
அந்த தேனை பார்க்கறதுக்காக, செத்த சிங்கத்தை பார்க்கறதுக்காக வழி விலகி போனவர் தேனை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே போறார். இப்போ இந்த இடத்த வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது, சின்ன காரியங்கள்ல சந்தோஷம். ஒருத்தர் ஒரு ஃபோக்கஸில் இருக்கும்போது எந்த பெரிய தடை வந்தாலும் என்ன செய்வாங்கன்னா அதை சமாளிக்கிறதற்கான மனபலம் அவர்களுக்கு தேவன் கொடுப்பார். ஆனால் ஒரு ஃபோக்கஸ்டில் போய்கிட்டே இருக்கும்போது, ஒரு ஜெயத்தின் பாதையில் போகும்போது ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷன் கூட ஒரு பெரிய அழைப்பிலிருந்து வழி விலகி போக வைக்கும். இங்கே வந்து சிம்சோன் வந்து தேனை சாப்பிட்டுக்கிட்டே போகிறார். செத்த சிங்கத்துக்கிட்ட அவன் போகவே கூடாது. ஏன்னா ஒரு நசரேயன், அவன் சிங்கத்துக்கிட்ட போனதே தப்பு. அதுவும் அந்த சிங்கத்தின் உடலில் இருந்த தேனை அவன் உட்கொண்டு சாப்பிட்டது அது ரொம்ப பெரிய தப்பு. அவனுடைய அந்த உடன்படிக்கையின்படி சிம்சோன் செய்தது தப்பு. அப்போ அவன் உடன்படிக்கையவே மீறும்படியான ஒரு சம்பவம் நடக்கிறத சிம்சோன் அந்த தேனை பார்த்ததும் மறந்தே போகிறான். மறந்து அவனும் சாப்பிட்டது இல்லாமல் தன் தாய் தகப்பனுக்கும் கொடுக்குறான். இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம போகிற பாதையில ஈஸியாக நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். நம்மளையே அறியாமல் நம்ம என்ன செஞ்சிருவோம், டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவோம். 4 பேர் நம்மளை நீங்கள் நல்லா ஜெபிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறதுனாலையோ, உங்களுக்கு வேத அறிவு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுனாலையோ, இல்லை நீங்கள் ரொம்ப ஊழியத்தில் உண்மையாக இருக்கிறீங்கன்னு சொல்கிறதுனாலையோ, இப்படி ஏதோ ஒரு காரியம் நாம் எதற்காக அழைக்கப்பட்டோங்கிறத மறந்து போக வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்மளை கொண்டு போயிடும். இந்த இடத்துல சிம்சோன்னு வழி விலகி இருக்கக்கூடாது. அவன் என்ன செஞ்சிருக்கணும்னா, அவன் போன பாதையில தொடர்ந்து பிரயாணம் பண்ணியிருக்கணும். ஆனால் அவன் வழி விலகி செத்து போனதை பார்க்கலாமே அப்படின்ட்டு அவன் வழி விலகுனது தான் என்னாச்சுன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து, அதாவது அந்த நசரேய விரதத்தை அவன் வந்து மேற்கொண்டான் அப்படிங்கிறத அவன் வந்து உணராமல் சாப்பிட்ட தருணம் இது. நீங்கள் நிறைய கமெண்ட்ரியில் கூட கேட்டிருப்பீங்க. இந்த உடன்படிக்கையை மீறினதுனால தான், இந்த உடன்படிக்கையை மீறினா ஆஸ் பர் வந்து புக் ஆஃப் லா, அதாவது நியாயப்பிரமாணத்தின்படி உடனே ஆசாரியன்ட்ட போய் தலை செவரகம் பண்ணப்பட்டு அந்த தலைமுடி வளரும் வரைக்கும் அவன் வீட்டிற்குள்ளேயே அமர்ந்திருக்கணும். இதுதான் ரூல். ஆனால் அவன் அதை செய்யலை. ஏன்னா அவன் வந்து அதிலே ஃபோக்கஸ்டாக இல்லையே. பின்னாட்களில் பார்த்தீங்கன்னா பெலிஸ்தியர் அவனை பிடிச்சிட்டு போய் அவன் தலையை சவரகம் பண்ணி அவன் கடைசியில் தேவன்கிட்ட மன்றாடும் போது அவனுக்கு திரும்பவும் பலன் வந்தது. அந்த பலன் வரும்போது பார்த்தீங்கன்னா அவன் மறுபடியும் அவன் தலையிலிருந்து முடி முளைக்க ஆரம்பிக்கிறத நம்ம வந்து வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போது வழி விலகி போன சிம்சோன் அதற்கான தண்டனையை, அந்த நியாயப்பிரமாணத்தை மீறினதற்கான பிரயாசத்தை, அந்த பனிஷ்மெண்ட்டை ரொம்ப கழிச்சு தான் அவர் வந்து பெற்றுக்கொள்கிறார். அப்போ நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் கொஞ்சம் வழி விலகுனாலும் அந்த வழி விலகுகிற காரியம் நம்மளுக்கு உடனே நம்மளை அஃபெக்ட் பண்ணவே செய்யாது.
உடனே நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பலவீனம் இருந்த மாதிரி நம்ம உணர மாட்டோம். 2 நாள் ஜெபிக்கலைனாலும் நமக்கு அது பெரிய பெரிய பாதிப்பை ஏற்படுத்தின மாதிரி தெரியாது. நம்ம வந்து ஒரு தடவை சர்ச்சுக்கு போகலைனாலும் அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தெரியாது. நம்ம கொஞ்சம் சிற்றின்பத்தை விரும்பும்போது அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தின மாதிரி தெரியாது. ஆனால் தொடர்ந்து இதில் நம்ம நடைபெற்று கொண்டு நம்ம செஞ்ச தவறுக்கு கர்த்தர்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்கலை அப்படின்னா, அதுக்கு கர்த்தர்கிட்ட இருந்து நம்ம வந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ளலைன்னா இது நம்ம எங்கேயோ கொண்டு போய் விழத்தள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்துடும். சிம்சோனுக்கு அப்படிதான் நடந்தது. அப்போ நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா நம்ம வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, சிற்றின்ப பிரியன் தரித்திரன் ஆவான். சின்ன சின்ன காரியம் தான், ரொம்ப பெரிய நம்ம ஒன்றும் சினிமா பார்க்க போகிறதோ இல்லை பப்புக்கு போகிறதோ இல்லை தவறான காரியத்துல எல்லாம் ஈடுபட மாட்டோம். சின்ன வழிவிலகல் தான், சிற்றின்பம் தான். அந்த சிற்று இன்பம் நம்மளை தரித்திரமாக்கும். அதே நீதிமொழிகளில் இன்னொரு வசனம் இருக்கு, கைப்பாடாய் சேர்த்தவனோ விருத்தி அடைவான். கொஞ்சம் கொஞ்சமா தேவனுடைய இரக்கத்தை பெற்று பெற்று வளர்றவன் விருத்தி அடைவான். அதாவது கர்த்தருடைய கிருபையில, பலத்துல, ஆசீர்வாதத்துல விருத்தி அடைவான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்மளுடைய சின்ன டிஸ்ட்ராக்ஷனையுமே நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணணும். உங்களை கர்த்தர் தீர்க்கதரிசியாக அழைச்சிருக்கலாம், ஒரு ஆசாரியனா அழைச்சிருக்கலாம், ஒரு வல்லமைமிக்க ஒரு ஊழியராக அழைச்சிருக்கலாம். இந்த சின்ன டிஸ்ட்ராக்ஷன் அந்த பெரிய காரியத்திற்கு ஒரு பெரிய தடையாக இருக்கலாம். உங்கள் மேலே இருக்கிற அபிஷேகத்தோட வல்லமை உங்களுக்கு இன்னைக்கு தெரியாமல் இருக்கும். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யணும்னு ஒரு திட்டம் பண்ணி வைத்திருப்பார். ஒருவேளை அந்த ப்ராசஸ்க்குள்ளே உங்களை நடத்திக்கிட்டு இருப்பார். அந்த ப்ராசஸ்க்குள்ளே நீங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களை கொண்டு கர்த்தர் விரும்புகிற அந்த பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய முடியும். ஆனால் நீங்கள் சின்னதாக வழி விலகுற இந்த காரியம், நம்ம எதுக்கு இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்துக்குவானேன்ட்டு இந்த சிற்றின்பங்கள் மேலே உங்களுக்கு இருக்கிற ஆர்வம் கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய விரும்புகிற காரியத்தை செய்ய முடியாமல் தடுக்கக்கூடும். இந்த சிம்சோனை கொண்டு தான் பெலிஸ்தரையே அதம் பண்ணணும்னு கர்த்தர் விரும்புகினார். கடைசியில் பெலிஸ்தர் கையாலேயே கண்கள் பிடுங்கப்பட்டு தலை சவரகம் பண்ணப்பட்டு கேலிக்குரியவனாக சிம்சோன் மாறினான். இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் கர்த்தர் நமக்கு கொடுக்கறது பெரிய பிளெஸ்ஸிங். அதாவது கர்த்தர் வந்து ஒரு நாள் நம்மளை பயமுறுத்த மாட்டார். ஏய் இப்படி இருக்காத, ஏய் நீ விழுந்துடாத, அப்படி செஞ்சிடாத அப்படின்னு கர்த்தர் பயம்லாம் முறுத்த மாட்டார். கர்த்தர் நம்மளுக்கு திட நம்பிக்கையை கொடுத்து நம்மளுக்கு நல்ல அஸ்திபாரத்தை கொடுத்து நடத்துகிறார். அப்படி நடத்தும் போது ஒரு சின்ன காரியம்தானே அப்படின்னு நம்ம நினைக்க கூட நம்ம எதற்கும் இடம் கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த சிம்சோனுடைய காரியத்தை கர்த்தர் எனக்கு நினைவுபடுத்தினா அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும்னு நான் விசுவசிக்கிறேன். God bless you.